annamalaiயும் அன்புக்கூட்டமும் அடுத்து நடக்கப்போவது என்ன? புதிய சர்ச்சையை கொளுத்தி போட்ட சவுக்கு சங்கர், ஜூனியர் விகடன், கொந்தளிக்கும் annamalai ஆர்மி. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அவரை பற்றி பல்வேறு விதமான செய்திகள் ஊடகங்களில் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக annamalai மத்திய இணையமைச்சர் ஆகப் போகிறார், தென்னிந்திய அளவில் பாஜக தலைவராக போகிறார், தேசிய பாஜகவில் பொதுச் செயலாளராக போகிறார் என்றெல்லாம் கூறி வருகிறார்கள். ஆனால் இப்படி பலவிதமான செய்திகள் வெளியான நிலையில் annamalai இடத்தில் மீடியாக்கள் கேட்டபோது தேசிய பாஜக என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கூறிவிட்டார். இந்த நிலையில்தான் delhiயில் மையமாக கொண்ட annamalai anpu koottam என்கிற அமைப்பு ஒன்று செயல்பட்டு வருகிறது. இது தற்போது தமிழ்நாட்டுக்கு வந்து நிர்வாகிகளை நியமித்து வருகிறார்கள். தமிழ்நாடு முழுக்க உள்ள மக்களுக்கு சேவைகள் செய்ய போகிறார்கள். இதையடுத்து annamalai தனி கட்சி ஆரம்பிப்பதற்காக தான் இந்த annamalai அன்பு கூட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். இதன் மூலம் தொண்டர்களை தன் பக்கம் இழுத்துவிட்டு விரைவில் கட்சி தொடங்குவார் என்று இப்போது இன்னொரு செய்தி பலரும் வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த செய்தியை ஜூனியர் விகடன் பத்திரிகை வெளியிட்டுள்ளது. அதில் annamalai anpu koottam விரைவில் annamalaiயின் கட்சியாக உருவெடுக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோல் சவுக்கு சங்கரும் annamalai தனி கட்சி தொடங்க தயாராகி வருகிறார். அவர் பாஜகவில் தலைவரான பிறகுதான் இளைஞர் கூட்டம் அந்த கட்சியில் இணைய தொடங்கியது. இப்போது தலைவர் பதவியிலிருந்து அவரை மாற்றிய பிறகும் கூட அவருக்கென்று ஒரு பெரிய கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அவர் கலந்து கொள்ளும் கூட்டங்களில் ஏராளமான பாஜக தொண்டர்கள் படையெடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு annamalaiக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது. அதனால் தான் இந்த annamalai அன்பு கூட்டத்தின் மூலம் தனக்கென்று ஒரு வட்டத்தை உருவாக்கி அதன் பிறகு அதை அவர் அரசியல் கட்சியாக அறிவிப்பார் என்று தெரிவித்துள்ளார். இப்படி annamalai குறித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதுகுறித்து பாஜக வட்டாரத்தை விசாரித்தால் annamalaiயை பொறுத்தவரை பாஜகவில் தனக்கு பெரிதாக எந்த பொறுப்பும் கொடுக்கவில்லை என்றாலும் கூட இப்போதுள்ள தனது அரசியலை செய்து கொண்டே இருப்பார். அவரிடத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா திமுகவுக்கு எதிரான அரசியலை செய்யுமாறு கூறியுள்ளார். குறிப்பாக நயினார் நாகேந்திரனின் அரசியலில் பரபரப்பு இல்லாததால் annamalaiயும் களத்தில் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார். அதோடு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு வெற்றி தோல்வியை பொறுத்து பாஜகவில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழும். அப்போது annamalaiக்கு தமிழக பாஜகவில் பெரிய பொறுப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதோடு தேசிய பாஜகவில் இடம் பிடிக்க annamalai ஆர்வமாக இல்லை என்பதால் delhi பாஜகவும் அவரது விருப்பத்திற்கு தடை போடாமல் தமிழக பாஜகவில் தொடருமாறு கூறிவிட்டார்கள். அதனால் annamalaiயின் அரசியல் பயணம் தமிழக பாஜகவில் தான் தொடரப்போகிறது என்றாலும் இந்த நேரத்தில் அவரை பற்றி அவர் தனி கட்சி தொடங்குவதாகவும் annamalai anpu koottam அரசியல் கட்சியாக உருவாகப் போவதாகவும் பலதரப்பட்ட செய்திகள் வெளியாகி வருகின்றன.
ஆனால் annamalai anpu koottam என்பது ஒரு சமூக சேவை அமைப்பாகும். annamalai மீது அன்பு கொண்ட ரசிகர்கள் இதை நடத்துகிறார்கள். அதனால் annamalai anpu koottam அரசியல் கட்சியாக உருவாவதற்கு வாய்ப்பே இல்லை. அவரை பற்றி ஏதாவது அவதூறு பரப்ப வேண்டும் என்று திட்டமிட்டு இதை சில ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றன என்று தமிழக பாஜகவில் உள்ள அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அதனால் annamalai தனி கட்சி தொடங்குவதாக மீடியாக்களில் வெளியாகி வரும் செய்திகள் உண்மை இல்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, கள்ள ஓட்டு போட திமுக போடும் மாஸ்டர் பிளான், ஆதார் OTP வாங்குவதன் சீக்ரெட் வெளியானது. தமிழ்நாட்டில் கள்ள ஓட்டு போடுவதற்கும் விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்வதற்கும் பேர் போன ஒரு கட்சி என்றால் அது திமுக தான். அந்த விஷயத்தில் இவர்கள் கை தேர்ந்தவர்கள் என்பதால் அத்தனை எளிதில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். இருந்தாலும் மத்திய உளவுத்துறை இந்தியா முழுக்க நடத்திய ஒரு ஆய்வில் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் கள்ள ஓட்டு போட்டு வெற்றி பெற்று வருகின்றன என்கிற ரிப்போர்ட் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு போய்விட்டது. அதன் பிறகுதான் அதை இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி போலி ஓட்டுகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள். ஆனால் பீகாரில் முதல் கட்டமாக போலி வாக்காளர் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தபோது காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கொந்தளித்தார்கள். காரணம், இவர்களெல்லாம் தேர்தல் நேரங்களில் அண்டை மாநிலங்கள் மட்டுமின்றி எல்லையோர நாடுகளை சார்ந்த நபர்களை கொண்டு வந்து போலி ஓட்டுகளை போட்டு வந்துள்ளார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் வங்கதேசம், பாகிஸ்தானில் இருந்து வரும் முஸ்லிம்களை இங்கேயே நிரந்தரமாக வைத்துக் கொண்டு அவர்கள் மூலம் போலி வாக்காளர்களை உருவாக்கி ஓட்டு போட்டு வந்துள்ளார்கள். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் வரும் எந்த ஒரு இஸ்லாமியர்களையும் இவர்கள் வெளியேற்றுவதில்லை. அவர்கள் தங்களது முக்கியமான வாக்கு வங்கியாக இருப்பதால் அவர்களுக்கு உரிய அடையாள அட்டையை கொடுத்து இங்கேயே நிரந்தரமாக்கி வருகிறார்கள். உள்துறை அமைச்சகம் இது சம்பந்தமாக ரிப்போர்ட் கேட்டால் கூட தமிழ்நாட்டில் வெளிநாடுகளை சார்ந்த யாருமே இல்லை என்றுதான் இவர்கள் delhiக்கு ரிப்போர்ட் அனுப்புவார்கள். அந்த அளவுக்கு திரைமறைவில் திமுக போலி வாக்காளர்களை தயார் செய்யும் பணியில் எப்போதுமே நம்பர் ஒன்னாக திகழ்ந்து வருகிறது. அதனால்தான் ராகுல் காந்தி போன்றவர்கள் பீகாரில் நடைபெற்ற இந்த போலி வாக்காளர்கள் நீக்கும் பணியானது நாடு முழுவதும் நடைபெற்றுவிடக் கூடாது என்று அதை தடுத்து நிறுத்தும் முயற்சியாக வாக்கு திருட்டு என்கிற விஷயத்தை கையில் எடுத்தார்கள். என்றாலும் தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி குற்றம் சாட்டிய பகுதிகளில் ஆய்வு நடத்தி அவர் வெளியிட்டது அனைத்தும் பொய்யான தகவல் என்பதை உறுதிப்படுத்திவிட்டார்கள். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் பாஜகவின் முன்னாள் மத்திய அமைச்சரும் தற்போதுள்ள எம்பியுமான அனுராக் தாக்கூர் தமிழக முதலமைச்சர் mk.stalin போட்டியிடும் kolathur தொகுதியில் கடந்த தேர்தலில் கள்ள ஓட்டுகள் மூலம் அவர் வெற்றி பெற்றதாக ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியிட்டிருந்தார். குறிப்பாக கொளத்தூரில் கிட்டத்தட்ட 20,000 போலி வாக்குகள் போடப்பட்டிருப்பதாக அவர் தகவல் வெளியிட்டிருந்தார். அதோடு வரப்போகிற 2026 தேர்தலில் திமுகவுக்கு இன்னும் டஃப் கொடுக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும் என்பதால் இந்த முறை இன்னும் பெரிய அளவில் வெளிநாடு வெளி மாநிலங்களை சார்ந்த இஸ்லாமியர்களை kolathur தொகுதியில் குடியேற்றி வருவதாகவும் அவர்களுக்கு இப்போதே போலி வாக்காளர் அட்டைகளை தயார் செய்து வருவதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்த ஆதாரங்களையும் இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகம் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்து போலி வாக்காளர்களை கண்டறிந்து உடனடியாக வெளியேற்றுமாறு உத்தரவிட்டுள்ளார்களாம்.
அதனால் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத வேற்று மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், வேற்று நாடுகளை சார்ந்தவர்கள் யார் யாரெல்லாம் kolathur தொகுதியில் குடியேறியிருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்களது பின்னணியை கண்டறியும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாம். அப்படி யார் இருந்தாலும் உடனடியாக அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சக அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்போகிறார்கள். அது மட்டுமின்றி திமுகவுக்கு 2026 தேர்தல் மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்திருப்பதால் தான் oraniyil tamilnadu என்கிற திட்டத்தை mk.stalin தொடங்கியிருக்கிறார். இதில் உறுப்பினர்களை சேர்க்க அனைவரது ஆதார் எண்ணை வாங்குகிறார்கள். இன்னொரு பக்கம் அவர்கள் மொபைல் எண் மூலம் OTP எண்ணையும் வாங்குகிறார்கள். இது எல்லாமே இதில் தங்களுக்கு செட் ஆகக்கூடிய நபர்களை கண்டறிந்து இதை வைத்து போலி வாக்காளர்கள் அட்டைகளையும் தயாரிக்கப் போகிறார்களாம். தேர்தல் நெருங்கும் போது அவர்களை வெவ்வேறு ஏரியா மற்றும் வெவ்வேறு பூத்துகளில் வாக்களிக்க வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அதனால்தான் அவர்களது மொபைல் எண்ணை வாங்கி தேர்தல் நெருங்கும் போது அந்த பகுதியைச் சேர்ந்த திமுகவினர் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார்கள். அப்போது இதுபோன்று கள்ள ஓட்டு போடும் அவர்கள் வீட்டில் எத்தனை ஓட்டுகள் இருக்கிறதோ அதற்கேற்ப அவர்களுக்கு பரம் பட்டுவாடா செய்யப்பட உள்ளதாம். இப்படி ஒரு திட்டத்துடன் தான் தற்போது mk.stalin oraniyil tamilnadu என்கிற திட்டத்தை தொடங்கியுள்ளாராம். மற்றபடி திமுகவுக்கு உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்கிற எந்த எண்ணமும் அவர்களுக்கு இல்லையாம். தங்களுக்கு கள்ள ஓட்டு போடுவதற்கு எவ்வளவு பேர் சிக்குவார்கள் என்கிற அடிப்படையில் தான் இந்த திட்டமே தொடங்கப்பட்டிருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால்தான் திமுகவின் இதுபோன்ற திட்டங்களை கண்டறிந்து இதன் பின்னணியில் அடுத்தடுத்து என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை மத்திய உள்துறை அமைச்சர் அதிகாரிகள் இப்போதே கண்காணிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் இந்த முறை கடந்த தேர்தலை போன்ற போலி வாக்காளர்கள் கள்ள ஓட்டு என்று திமுக இறங்கினால் வசமாக சிக்கிக் கொள்வார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு எந்தெந்த தொகுதிகளில் கள்ள ஓட்டு நடமாட்டம் இருக்கிறதோ அந்த தொகுதிகளில் மறு தேர்தல் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளதாம். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தல் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய சோதனை களமாக இருக்கப் போகிறது என்பது இப்போதே தெரிய வந்துள்ளது.
unkaludan stalin திட்டத்துக்காக சுதந்திர தின வாழ்த்து செய்தியை தவிர்த்த ஆவின் நிறுவனம் தற்போது திமுக ஆட்சியில் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் விளம்பரப்படுத்துகிறார்கள். கடந்த காலங்களில் ஆவின் பால் பாக்கெட்டுகளில் பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்சான் மற்றும் குடியரசு சுதந்திர தின வாழ்த்து செய்திகளை வெளியிட்டு வந்தார்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த 4 ஆண்டுகளாக குடியரசு சுதந்திர தின நாட்களில் வாழ்த்துச் செய்தியை அச்சிடுவதை நிறுத்திவிட்டார்கள். மாறாக mk.stalin கொண்டு வரும் திட்டங்களை ஆவின் பால் பாக்கெட்டுகளில் அச்சிடுகிறார்கள். தற்போது mk.stalin வீடு தேடி வரும் unkaludan stalin என்ற திட்டத்தை ஆவின் பால் பாக்கெட்டுகளில் பெரிய அளவில் விளம்பரப்படுத்துகிறார்கள். அதனால்தான் இந்த ஆண்டு சுதந்திர தின வாழ்த்து செய்தியை ஆவின் பால் பாக்கெட்டுகளில் அச்சிடுவதை தவிர்த்து விட்டார்கள். அந்த அளவுக்கு திமுக சார்ந்த திட்டங்களை மட்டுமே ஆவின் பாலில் அச்சிடுவது என்றும் முடிவெடுத்துள்ளார்களாம். இப்படி அரசு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் குறித்த வாழ்த்துச் செய்திகளை தவிர்த்து திமுக சார்ந்த விளம்பரங்கள் மட்டுமே ஆவின் பால் பாக்கெட்டுகளில் அச்சிடப்பட்டு வருவதால் எதிர்காலத்தில் இந்த ஆவின் நிறுவனம் mk.stalin, Udhayanidhi, Durga Stalin போன்றவர்களின் பிறந்த நாள் வாழ்த்து செய்தி, திருமண நாள் வாழ்த்து செய்திகளை மட்டுமே வெளியிடும் ஒரு நிறுவனமாக மாறிவிடும் என்றும் பலரும் விமர்சனங்களை வெளியிட்டு வருகிறார்கள்.